ஒரு கதை சொல்லலாமா? வாங்க கதை சொல்லலாம். அதாவது நாம யார், நம்ம தகுதி என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எப்பயுமே பிஹேவ் பண்ணணும். நம்ம தகுதிக்கு மீறி நம்ம செயல்பட்டோம்னா அது கண்டிப்பாக ஒரு சிக்கலில் போய் தான் முடியும். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு பியூனாக இருக்கேன். ஆனால் நான் வந்து என்னை மேனேஜராக நினச்சிட்டு போய் நான் அந்த ஆஃபீஸில் பேங்க்கில் போய் பிஹேவ் பண்ணால் எனக்கு எப்படி ஆகும், எனக்கு என்ன ஆகும்? சிக்கல் தான் வரும். போலீஸ் ஃபோன் பண்ணி என்னை பிடிச்சின்னு தான் போவாங்க. ஸோ அதனால தான் தகுதிக்கு மீறி நம்ம நம்மளை நினச்சிக்க கூடாது. நம்மளை இன்னும் கூட தாழ்வாக நினச்சிக்கலாமே தவிர அதுக்காக தாழ்வு மனப்பான்மையும் வர வச்சுக்க கூடாது. பட் நம்ம என்னவா இருக்கோம் அதுக்கேற்ற மாதிரி நம்ம நடந்துட்டா போதும், நார்மலாக இருந்தால் போதும். நம்ம தகுதிக்கு மீறி நினைக்கும் போது தான் நம்மளுக்கு சிக்கல் வருது. இதுக்கு ஒரு சின்ன கதை இருக்குது. கதை சொல்லலாமா சார்? ஒரு வந்து ஒரு பூனை இருந்ததாமா. அந்த பூனை வந்து தன்னை ஒரு புலியாக நினச்சிக்கிட்டுச்சாமா. எப்போவுமே தன்னை ஒரு புலியாக நினச்சி தான் அது நடந்துக்கும், பிஹேவ் பண்ணும், பிஹேவ் பண்ணும், எல்லாம் பண்ணும். ஸோ ஒரு நாள் இந்த பூனை நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு யானை வந்துதாமா. ஐ மீன் யானை அங்கே இருந்துதாமா. அந்த பூனை யானையை இப்படி சுற்றி சுற்றி பார்த்துதாமா. அந்த யானை பொறுமையாக இருந்ததாமா. எப்போவுமே நம்ம பொறுமையாக இருக்கவங்கள வாலாட்டி அவங்கள நோண்டணும்னு நம்மளுக்கு ஆசையாக இருக்கும். அது உலக இயல்பு. இந்த பூனைக்கும் அதே ஆசை தான் வந்தது. இந்த யானையை நம்ம சீண்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிச்சு, சுற்றி சுற்றி யானையை வந்துட்டு, அது என்ன ரெண்டு வால் உனக்கு, எல்லாருக்கும் ஒரு வால் தானே இருக்கும், உனக்கு மட்டும் ரெண்டு வால் அப்படின்னு கேட்டுதாம். அதுக்கு அந்த யானை பொறுமையாக பதில் சொல்லிச்சான், இன்னொன்று வந்து தும்பிக்கைப்பா, அது வந்து சாப்பிட்றதுக்காக தும்பிக்கை அப்படின்னு சொல்லிச்சாம். கை அது எனக்கு அப்படின்னு சொல்லிச்சாம். அதுக்கு அந்த பூனை கேட்டுச்சாம், அது என்ன தும்பிக்கை குண்டா பெருசா அசிங்கமா இருக்கு அப்படின்னு கேட்டுச்சாமா. ஓ யானை பொறுமையா என்ன சொல்லிச்சாமா, அந்த தும்பிக்கை வந்து தண்ணி ஊற்றுல இருக்கிற தண்ணியெல்லாம் உறிஞ்சு குடிக்கிறதுக்கு அப்படி அந்த ஓட்டை இருக்கு, அந்த பெருசா இருக்கு அப்படின்னு சொல்லிச்சாமா. ஓஹோ சரி, அது என்ன உனக்கு பல்லு இங்க இப்படி வெளியில அசிங்கமா இருக்கு, எல்லாருக்கும் உள்ளதானே இருக்கும், உனக்கு மட்டும் வெளியில இப்படி நீட்டிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டுச்சாமா. இந்த பூனை சும்மா இல்லாம இதோட போயிருக்கணும்ல, திருப்பி சும்மா இல்லாம இந்த இது கேள்வியை கேட்ட உடனே இந்த யானை சொல்லிச்சான், அது சீறி பாய்ந்து வரும் புலிய தாக்கறதுக்காக அப்படின்னு சொல்லிச்சான். அப்புறம் இந்த பூனை அதை பா அதை கேட்டுட்டு கெ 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 கென்னு சிரிச்சுதாமா. கெ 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 கென்னு சிரிச்சுதாமா. அப்போ அந்த யானை ஏன் சிரிக்கிறேன்னு கேட்டுச்சாமா. இல்லை நீ வந்து ஒரு மலை மாதிரி இருக்க, நீ போய் பாய்வியா அப்படின்னு கேட்டுச்சாமா. அப்படியா, அதோ உனக்கு நான் செஞ்சு காமிக்கிறேனே அப்படின்னு சொல்லி அந்த யானை என்ன பண்ணிச்சான், அந்த பூனையை அழகா அப்படி பிடிச்சு தூக்கி விட்டு எறிஞ்சுதாமா.
அந்த பூனை தூரமாக போய் எங்கேயோ விழுந்து இடுப்பை பிடிச்சிக்கிட்டு எழுந்து, ஐயோ சாமி முடியலையே இந்த, அதனால தான் இந்த வலி. அப்போ தான் அதுக்கு புரிஞ்சுதான், இந்த வலிமையாக இருக்கிற கிட்ட அந்த தூரத்தில் பார்த்தா யானை அப்படி கம்பீரமாக நின்றுட்டு இருந்ததாமா. அப்போ தான் அதுக்கு புரிஞ்சுதாமா, வலிமையாக இருக்கிறவங்க கிட்ட மோதக்கூடாது, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருக்கணும். வலிமையாக இருக்கிறவங்க கிட்ட போய் வாயை கொடுத்தது நம்மளுக்கு இப்போ இடுப்பு எலும்பு உடஞ்சி போச்சு பாரு அப்படின்னு அதுக்கு தோணிச்சாமா. அப்போ தான் அது ரியலைஸ் பண்ணிச்சாமா, தான் புலி இல்லை பூனைன்னு. இது பாரதிதாசன் அழகாக ஒரு கவிதையாக எழுதியிருக்காரு. அந்த கவிதை வந்து எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ரொம்ப சிம்பிளான அழகான கவிதை எழுதியிருக்காரு. அது என்ன கவிதைனா, இரண்டு பக்கம் வாலா என்றது பூனை, எதிரிலே தும்பிக்கை யானை என்றது யானை, உருண்டு திரண்ட தும்பிக்கை ஏனோ என்றது பூனை, ஊற்று நீரை உறிஞ்சு குடிக்க என்றது யானை, திரண்டு நிற்கும் பற்கள் ஏனோ என்றது பூனை, சீரும் புலியை தாக்க என்றது யானை, இருண்ட ம மலை பாயாது என்றது பூனை, எடுத்தெறிந்தது பூனையை யானை. இதுதான் அவர் எழுதின கவிதை. அழகா இருக்கு இல்லையா, எல்லாருக்கும் புரியுற மாதிரி. ஸோ அதனால தான் நம்ம தகுதிக்கு மீறி நம்ம நம்மள நினச்சிக்க கூடாது. இயல்பாக நம்ம எப்படி இருக்கோமோ அப்படி இயல்பாக இருந்துக்கணும். கதை பிடிச்சிருக்கா? கதை பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.